அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு 12இல் அமர்ந்த ராசிநாதன் புதன் 2ஆம் தேதி முதல் ராசியில் அமர்கிறார். சொந்த வீட்டில் புதன் அமர்வதால் ராசி பலம் பெறுகிறது. குழப்பங்கள் மாறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தெளிவு பிறக்குதுங்க. ஆரோக்கிய குறைவுகள் சீராகும். ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிப்பதால் தேவைக்கேற்ற பணம் கிடைத்து விடுங்க. 7ஆம் இடத்தை குரு புதன் இணைந்து பார்ப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் கட்டுக்குள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரித்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பதால் தெய்வ தரிசனம், திருத்தல தரிசனம் செய்யும் வாய்ப்பும் உண்டுங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு ஆசை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார்கள். அதிக பயணங்களும் அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத செலவுகளுக்காக கைப்பணம் கரைந்து மன கஷ்டத்தை தருங்க. மற்றவர்கள் உதவியை எதிர்பார்க்கும் போது ஏமாற்றங்கள் ஏற்படும் என்பதால் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக நல்லதுங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது தேவையில்லாத வீண் பண பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. ஜென்ம குரு புதன் இணைவு மன சிக்கலை ஏற்படுத்தவே செய்யுங்க. இரண்டில் உள்ள செவ்வாய் தேவையில்லாத மன அழுத்தத்தை தரும். அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. எடுத்தோம் கௌத்தோம் என்று எந்த ஒரு செயல்களிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் பசுனை தீபம் ஏற்றி வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.